அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீசமட்சகந்தாரம் வந்தே லங்காபயங்கரம் மனோஜவம் மாருதுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திர்மதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாமஜாட்யம் வாக்பலித்வம் ச ஹனுமத்ஸ்மரணா பவேத். தூரீகித சீதாதிஹி பிரகடீகிதராமவைபவஸ்பூர்த்திஹி தாரீத தசமுககீர்த்திஹி புரதோ மமவாத ஹனுமதோ மூர்த்திஹி க்யாத ஸ்ரீராமதூதः பவனதனுபவः பிங்களா கஷிகாவா சீதாசோகா பகாரி தசமுகஜவீ லக்ஷ்மணப்பிராணதாதா ஆணேஷா பேஷயாந்திரேஹே லவணஜல்நிதேஹே லங்கனே தீஷிதோயம் வீரஸ்ரீமான் ஹனுமான் மம மனசா காரியசித்திம் கரோது. ஜிதாராதிஜாலம் சமாலோலவாலம் குணாதீதசாரம் குணாதீசரூபம் சிவாக்காரரூபம் சதா வேதசாரம் முதாக்காரரூபம் பஜே ராமதூதம். பொன் திகழும் மேனி புரிசடை புண்ணியனும் நின்றுலகம் தாய நெடுமாலும் என்றும் இருவர் அங்கத்தால் திரிவரே திரிவரேனும் ஒருவன் ஒருவணங்கத்து என்றும் உளன். பொய்கையாழ்வாருடைய பாசுரம். தாழ்சடையும் நீள்முடியும் ஒன்மழுவும் சக்கரமும் சூழறவும் பொன்னானும் தோன்றுமால் சூழும் திரண்டு அருவிவாயும் திருமலை மேல் எந்தைக்கு இரண்டுருவும் ஒன்றாய் இசைந்து. பேயாழ்வார். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். மகாபக்த விஜயம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு வடதேச மகான்களுடைய சரிதங்களை கண்டு வந்து ரசித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் காண இருப்பது நாற்பத்தி ஒன்றாவதாக ஶ்ரீ நரஹரி பக்தர். ஏகதேவோ கேசவோவா சிவோவா என்று பெரியோர்கள் சொல்வதுண்டு. அதாவது ஹரியும் சிவனும் ஒன்று. அது கேலியாக சொல்லுவாங்க, ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண்ணு என்று. சிவனும் மகாவிஷ்ணுவும் ஒன்று. நம்முடைய தேவைக்கு ஏற்ப, நம்முடைய கற்பனைக்கு ஏற்ப அவர்கள் நிறம் மாறி இருக்கிறார்களே தவிர இருவரும் ஒன்றுதான் என்று பல்வேறு வகையான அறிஞர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் நாட்டிலே ஒரு காலத்திலே வீர சைவர்கள் என்றும் வீர வைணவர்கள் என்றும் இருந்தார்கள். இந்த வீர சைவர்கள் என்பவர் பெருமாள் கோயில் இருக்கிற தெருப்பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. அதுமாதிரி வீர வைஷ்ணவர்கள் என்பது சிவன்கிற வார்த்தை சீனா வரக்கூடிய வார்த்தையை கூட சொல்ல மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் துளசி அப்படின்னு சொன்னால் துளசின்னா சீ வருது, அது சிவன் வந்துடுமா, அதனால் திருத்துழாயின்னு சொல்லுவார்கள். அது மாதிரி அது மாதிரி ஒரு பிடிவாதத்தில் இருந்தவர்கள் உண்டு. அப்படிப்பட்டவர்களுக்கு பகவானே சில நேரங்களில் நாங்கள் இருவரும் வெவ்வேறு உருவில் இருந்தாலும் நாங்கள் சக்தியிலும் மற்ற விஷயத்திலும் ஒன்றுதான் என்று பல நேரங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி சிலர் அந்த கோயில் இருக்குன்னா, அந்த சிவன் கோயில் இருக்குன்னா மக வைஷ்ணவர்கள் அந்த சிவன் கோயில் இருக்கிற தெருப்பக்கம் கூட போக மாட்டார்கள், சுற்றி போவார்கள். அதே மாதிரி வீரசைவர்கள் என்பவர் பெருமாள் கோயில் இருக்கிற ப தெருப்பக்கமே போக மாட்டார்கள். அப்படியெல்லாம் இருந்த காலம் உண்டு. அத்தகைய காலத்திலே நரஹரி என்று ஒரு பொற்கொள்ளர், அவர் வீர வீரசைவர், அதாவது தீவிரமான சிவபக்தர். சிவனை தவிர வேற எந்த தெய்வத்தையும் நான் வணங்க மாட்டேன் என்று சங்கல்பம் எடுத்துக்கொண்டவர். அவர் பிறந்த ஊர் வளர்ந்த ஊர் என்னென்னா பண்டரிபுரம். பண்டரிபுரத்தில் இருந்து கொண்டு அவன் எல்லாம் அங்கே கா அவர் காதில் எப்போ பார்த்தாலும் பாண்டுரங்கன் நாமே ஒழிக்குமா. உடனே அவர் காதை புத்தின்னு விடுவாராம். பாண்டுரங்கன் நாமம் காதில் விழுந்ததுன்னா நமக்கு அந்த பாண்டுரங்கன்கிற பேரை கூட கேட்கக்கூடாது, சிவனை தவிர வேறு எதையும் உச்சரிக்கக்கூடாதுன்னு இருக்கக்கூடிய ஒரு தீவிரமான சைவர். அவர் பொற்கொள்ள தொழில் பார்த்தாரு. தொழிலில் ரொம்ப நேர்மையாக இருப்பார், அதெல்லாம் சந்தேகம் இல்லை. தொழிலில் மிக சிறப்பான முறையிலே தன்னுடைய தொழிலை செய்து கொண்டிருந்தார். பா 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 பண்டரிபுரம் தான் தெரியுமே, எப்போ பார்த்தாலும் பாண்டுரங்கனுடையது விட்டல் விட்டல பாண்டுரங்கான்னு. இவரோ தீவிரமான சிவபக்தர். வேணும்னா காதில் ஒரு க மணியை கட்டிக்கு வரான். காதில் பெரிய கண்டா, கண்டாகரணன்னு கூட சொல்வார்கள். மணியை கட்டின்னு யாராவது ப பண்ணுற பாண்டுரங்கன் பண்ணுறாங்கன்னு சொன்னால் காதை ஆட்டுவான், தலையை ஆட்டினாலும் மணி சத்தம் கேட்கும், காதில் விழக்கூடாதுன்னு. இந்த பாண்டுரங்கனுடைய நாமம் காதில் விழக்கூடாதுன்னு. இப்படி ரொம்ப நாள் கழித்து கொண்டு இருந்தால் அந்த ப ப பண்டரிபுரம் அந்த கோயில் வாசலில் கூட போக மாட்டார். அதை தெருவை சுற்றி வேறு வழியாக போவார். ஆனால் தன்னுடைய சிவபூஜையை வ வழக்கம் போல் செய்து கொண்டு தன்னுடைய தொழிலை நன்றாக இப்படி நடத்தி கொண்டு வந்தார். ஒரு நாள் ஒரு வணிகனுக்கு குழந்தை இல்லை. அந்த வணிகன் குழந்தை பிறந்தா பாண்டுரங்கனுக்கு இடுப்பில் ஒரு அரைஞான் கயிறு தங்கத்தில் செய்து பல்வேறு ம மணி பல்வேறு நவரத்னங்களெல்லாம் இணைத்து ஒரு அரைஞான் கயிறு பாண்டுரங்கனுக்கு செய்யணும் என்று வேண்டிக் கொண்டார்.
குழந்தை பிறந்தது. உடனே சிறுக சிறுக பணத்தை சேர்த்து வைத்து கொண்டு அதற்குண்டான இந்த முத்து முத்து பவளம் இந்த மாதிரி நவரத்னங்களெல்லாம் அதில் சேர்த்து வைத்து கொண்டு ப பண்டரிபுரம் வரார். பண்டரிபுரம் வந்தோடனே அந்த கோயிலில் தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கோயில் அர்ச்சகர்கிட்ட கேட்குறாங்க, சுவாமி பாண்டுரங்கனுடைய இடுப்பு சைஸுக்கு எனக்கு ஒரு அளவெடுத்து கொடுங்க என்று கேட்கிறார். உடனே இடுப்பு சைஸ் அளந்து அளந்து ஒரு கயிறு மாதிரி வைத்து பாண்டுரங்கனுடைய விக்கிரகத்துக்குடைய இடுப்பு சைஸுக்கு அளந்து கயிறை கொடுத்து இதான் அளவுன்னு கொடுத்துட்றார். இந்த அளவுக்கு ஒரு அரைஞான் கயிறு தங்கத்தில் செய்து நல்ல வேலைப்பாடோடு செய்து பாண்டுரங்கனுக்கு அணிவிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஊரில் இந்த நகை வேலையெல்லாம் செய்கிறதுக்கு யார் பொற்கொள்ளர், யார் இங்கே அழகாக செய்வார்கள் அப்படின்னு கேட்க உடனே அடுத்த தெருவில் நரஹரின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் செய்வார். நேரம் நரஹரியை இந்த வணிகர் அணுகுகிறார். ஐயா, இப்படி நான் பாண்டுரங்கனுக்கு நகை செய்யணும்னு இருக்கேன். பாண்டுரங்கனா உள்ளே வராதுன்னு அது பேரையே சொல்லாதப்பா. சுவாமி, நான் விசாரித்தேன், உங்களை தான் நல்லா இருக்கேன். அதெல்லாம் பாண்டுரங்க எப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாது, அதெல்லாம் முடியாதுன்ட்டார். அப்புறம் வியாபாரி சொல்லி, உனக்கு நான் வேணுங்கிற பணம் தரேன், இங்கே யாரும் நல்லதாக செய்கிறதா தெரியல, விசாரித்து மட்டும் நீங்கள் தான் நல்லா செய்வீங்கள்னு சொன்னார்கள், அதனால் நீங்கள் தான் செஞ்சு தரணும்னார். அதெல்லாம் நான் பாண்ட அளவு அளவு என்ன, நான் பாண்டுரங்கனே பார்த்தது இல்லையே, எனக்கு அளவு தெரியாது. இல்லை அளவு எடுத்துன்னு வந்துட்டோம், நான் போய் எடுத்து கொண்டு வந்திருக்கேன் இந்த வரைக்கும் இந்த கயிறு அளவு அப்படின்னு சொல்லி ஒரு கயிறு எடுத்து ரெண்டு முழம் ஒரு முழம்னு அந்த கயிறு அளவு எடுத்து இந்த அளவுக்கு தான் செய்யணும். சரி செஞ்சு தரேன், நீரோ விட மாட்டேங்கிறீங்க, எனக்கு பாண்டுரங்கனுக்கு செய்யணும்னாவே எனக்கு மனசு இல்லை. சரி பரவாயில்ல, வந்துட்டீங்க, வெளியூர்லேருந்து வந்திருக்கீங்க, அதில் நான் நல்லா செய்வேன்னு எல்லாரும் சொல்லிட்டான்னாங்க. சரி செஞ்சு தரேன்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க வந்துட்டார். அழகாக அந்த அளவுக்கு அவர் கொடுத்த அளவுக்கு அழகாக அது அது பார்த்த உடனே இந்த வியாபாரிக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க, உங்களை பற்றி சொன்னது ஒன்றும் குறவில்லை, நன்றாக இருக்குன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டார். போய் அங்கே கோயிலில் போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து இதை பெருமாளுக்கு சாத்துக்கோன்னா அவர் சாத்தினா ஆறு விரக்கட்ட அளவு கொ கம்மியாக இருக்குது, அதை மாட்ட முடியல. உடனே அர்ச்சகருக்கு ஆச்சரியம், இல்லையே நான் தானே அளந்து கொடுத்தேன், நீங்கள் ஏதாவது அளந்த தப்பாக சொல்லிட்டீங்களா, இல்லாட்டி அப்புறம் அந்த பொற்கொள்ளர் தப்பாக பண்ணிட்டாரா தெரியல, போய் வேற இதை சரி பண்ணி இன்னொரு ஆறு விரக்கட்டை ஜாஸ்தியாக போட்டு வாங்கிட்டு வாங்கன்ட்டு இவர் போயிட்டார். போயிட்டு நாங்கள் வச்சு பார்த்தோம், ஆறு விரக்கட்டை கம்மியாக இருக்குது, இதை சரி பண்ணி கொடுங்கன்னார். இவர் சரி ஒருவேளை நம்ம வேலை அவசரத்தில் ஏதாவது கம்மியாக பண்ணிட்டோம் போல இருக்குது, மறுபடியும் அதை கொஞ்சம் சரி பண்ணி இன்னொரு ஆறு விரக்கட்டை அளவுக்கு பெருசாக்கி பழைய இதையும் அளவு பார்த்து இப்போ இந்த பாரு இப்போ ஆறு விரக்கட்டை கூடவே பண்ணியிருக்கேன், இப்போ சரியாக இருக்கும், கொண்டு போய் கொடுங்க, கொண்டு போடுங்க கொடுத்து விட்டார். போய் போட்டால் மறுபடியும் நாலு விரக்கட்டை கம்மியாக இருக்குது. என்ன சுவாமி இப்போ அவன் அந்த அர்ச்சகர் சொன்னார், என்ன சரி பண்ணாரா? ஓ சரி பண்ணிட்டாரா, ஆறு விரக்கட்டை போன அளவு கழட்டி போய் அளவு கூட என்கிட்ட காட்டி யார் கரெக்டாக ஆறு விரக்கட்டை கூடவே இருந்தது பழைய அளவை விட, இப்போ மறுபடியும் கம்மியாக நாலு விரக்கட்டை கம்மியாக இருக்கே, மறுபடியும் போய் சரி பண்ண சொல்ல போனார். மறுபடியும் போய் சரி பண்ணிட்டு வந்தார். இப்போ நீ உடனே வந்தோடனே இவருக்கு பொறுக்கலை, இதுக்கு தனியாக நான் உங்கள் இந்த பெருமாளுக்கே நான் செய்ய மாட்டேன்னு, நான் எவ்வளோ கரெக்டாக பண்ணாலும் பாரு இப்படி சொல்கிறீங்களே, அதெல்லாம் நான் முடியாது போ. அப்புறம் இல்லை உங்களை நம்பி வந்துட்டோம், இப்படி பண்ணியாச்சு, என்ன பண்ணுறது பாருங்க, நீ சொன்னால இப்போ நான் நாலு விறகட்டை தானே கம்மியாக இருக்குன்னே, பாரு கூடவே கொஞ்சம் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணி அதையும் விட பெருசாக இது பண்ணி மறுபடியும் கொடுத்து விட்டார். இப்போ போனால் மறுபடியும் ரெண்டு விறகட்டை கம்மியாக இருக்குது. உடனே இவரால் பொறுக்க முடியல, நேரம் வந்துட்டார் மறுபடியும். சுவாமி இப்போவும் ரெண்டு விறகட்டை இன்னும் கம்மியாக இருக்குது, ஏன் நான் முன்னால் அளந்து தானே காமிச்சேன், நீங்கள் தானே பார்த்தீங்க, பழைய இதை விட அப்புறம் மறுபடியும் மறுபடியும் இது பண்ண, இதுக்கு தான் ப பாண்டுரங்கனுக்கே நான் செய்ய மாட்டேன்னே அப்படின்னு. இல்லை சுவாமி நீங்கள் செஞ்சது செஞ்சிட்டீங்க, நீங்கள் தான் செய்யணும். சரி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. நான் அளந்துட்டு வந்ததில் தப்பாக இருக்கும், நீங்கள் அளந்துட்டு வந்ததில் தப்பாக இருக்கும், நான் செஞ்சதில் தப்பு இல்லை, நான் கரெக்டாக தான் பண்ணிட்டேன், நீங்கள் அளவு சரியாக அளக்க தெரியல. இப்போ சொன்னார், நீங்களே வாங்க, நீங்களே வந்து பாண்டுரங்க நான் அளந்துட்டு பண்ணிக்கோ. இவர் சொன்னார், நான் பாண்டுரங்கனை பார்க்கவே எனக்கு இஷ்டம் இல்லை, அந்த கோயிலுக்கே வரமாட்டேன், சரி நீராக என்னை போட்டு அணைத்து நீங்கள் என்ன சொல்லி நான் செஞ்சிட்டேன், பரவாயில்ல நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் வாசல் வரைக்கும் வருவேன். கோயில் வாசல் வந்தோடனே என்னை கண்ணை கட்டிடுங்க, நான் அந்த கோயிலே பார்க்க மாட்டேன், கோபுரத்தை கூட பார்க்க மாட்டேன். நான் இடுப்பை மாத்திரம் போய் ஒரு துணி அதுக்கு அளக்கிறதுக்கு அள அளப்பு டேப்புக்கு போலாம் எடுத்துக்கிட்டார். நானே போய் அளந்து எடுத்துட்டு வந்துடுறேன். நேராக அவரை கொண்டு போய் கர்ப்ப கிரகத்தில் விட்டாங்க. விட்ட உடனே இங்கே தான் இருக்குது அப்படின்னு உடனே, இங்கே பெருமாள் இருக்காருன்னு உடனே இங்கே தான் இருக்கார் அப்படின்னு அந்த பாண்டுரங்கனுடைய விக்கிரகத்தை முதல்ல தலையில் கை வச்சார். தலையில் கை வச்சு பார்த்த உடனே சடாமுடி. உடனே இங்கே எங்கள் பக்கத்தில் இருக்கிற கேட்டார், சுவாமி இது யார் யார் சுவாமி யார் அப்படின்னு. பாண்டுரங்கன் தான், என்ன சந்தேகம்? காதில் பஞ்சை வச்சு அடைச்சிட்டார். ஏன்னா எல்லோரும் ஆ பாண்டுரங்கா பண்றங்கா தான் சொல்லுவாளே, காதை வேறு அடைச்சிட்டார். தொட்டுறார், தலையை தொட்டால் தலை வந்து ஜடாமுடியோடு இருக்குது. அப்படியே ஒவ்வொரு இடமா தொட்டு வந்தார். கையில் பார்த்தா உடுக்கை இருக்குது, இடுப்பில் வந்து பார்த்தா புளித்தோல் இருக்குது. இப்படி சந்தேகம். பக்கத்தில் இருக்கிற ஏ சுவாமி நீங்கள் என்ன என்ன பண்டரிநாதன் கோயிலுக்கு தானே கூட்டின்னு வந்து அதுக்கு தானே அளவெடுக்கணும்? சாமா அதுக்கு தான். இங்கே தொட்டால் புளித்தோலும் ஜடாமுடியும் கையில் உடுக்கையும் திரிசூலமுமா இருக்கே, என்னையா அப்படி சொல்ல உனக்குன்னா பைத்தியம் பிடிச்சிருக்கா? பாண்டுரங்கன் இடுப்பில் கையை வச்சுட்டு எவ்வளோ ஜம்முன்னு இருக்கான், நீங்கள் ஜடா முடியுங்கிறீங்க, என்ன ப கனவு உணவு காண்றீங்களா? நீங்கள் எப்போயா சிவனை நினச்சிட்டு இருக்கிறனால சிவன் தான் நினைக்கிறீங்க. இல்லை, இது நீங்கள் நிற்கிறது பாண்டுரங்கனுடைய சன்னதி. இல்லைப்பா, எனக்கு நல்லாவே தெரியறதே, புளித்தோல் எனக்கு தெரியாதா? உடுக்க தெரியாதா? அவர் கையில் பிடிச்சின்னு இருக்கிறது உடுக்கையை பிடிச்சின்னு இருக்கிறார். இல்லை சுவாமி, பண்டைய பாண்டுரங்கன் தான், இவரால் பொறுக்க முடியல, கட்டை அவுத்துட்டார். கட்டை அவுத்தா இவர் கண்களுக்கு இடுப்பில் கையை வச்சுட்டு பாண்டி பாண்டுரங்கன் சிரிச்சுன்னு இருக்கிறான். இவர் கையோ பாண்டுரங்கனை பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லி மறுபடியும் கண்ணை கட்டிக்கிறார். கட்டி மறுபடியும் தடவி பார்த்தா சிவனுக்கு உண்டான அதே அம்சத்திலே இருக்கார். கண்ணை அவுத்தா பாண்டுரங்க நீலமேக சியாமல்னா சிரிச்சுட்டு அழகாக இருக்கார். மறுபடியும் கண்ணை கட்டிட்டு தடவி பார்த்தா சிவபெருமான். உடனே மறுபடியும் கண்ணை அவுத்து பார்த்தா மறுபடியும் ரெண்டுமா காட்சி தர்றார். மறுபடியும் மறுபடியும் ஒரு கண்ணை திறந்து பார்த்தா மறுபடியும் கொஞ்ச நேரம் பார்த்தா பாண்டுரங்கனா இருக்கார், கொஞ்ச நேரத்தில் பார்த்தா சிவபெருமானா காட்சி தர்றார். மறுபடியும் புல்லரிச்சு போச்சு நரஹரிக்கு. அப்படியே அவருடைய பாதத்தில் விழுந்தார்.
சுவாமி, நான் தெரியாமல் நீங்கள் வேற சிவன் வேற நினச்சி நான் வேதமையினால் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ பெருமாள் சிரிச்சுட்டே சொல்கிறார், இல்லை நானும் அவரும் ஒன்று தான். நீ எந்த உருவத்தில் நீ வணங்குறியோ அந்த உருவத்தில் நான் உனக்கு காட்சி கொடுப்பேன். சிவனை நினைத்து கொண்டு நீ சிவனுடைய பக்தனாக இருந்து சிவன் தான் நினச்சா அந்த பருவத்திலேயும் நான் ஏற்றுக்கொள்வேன். அதனால் எனக்கு பேதம் இல்லைன்னு சொன்னார். இதே கதை மகாபாரதத்துலையும் உண்டு. அர்ஜுனன் தினசரி சிவ பூஜை பண்ணுறவன், பக்கத்துலேயே கிருஷ்ணன் இருக்கான். ஒரு நாள் சிவ பூஜை பண்ண வேண்டிய நேரம் சிவலிங்கம் இல்லை, சிவன் கோயிலுக்கு போக முடியல, சிவலிங்கமும் இல்லை, ஏதோ காட்டில் மாட்டின்ட்டான். இப்போ கிருஷ்ணன்ட்ட சொன்னான், ஐயோ எனக்கு சிவ பூஜை பண்ணணுமேனா. கிருஷ்ணன் சொன்னான், அதனால நான் நான் உட்காந்துக்கிறேன், நீ என்ன சிவலிங்கமாக நினச்சி என் மேலே பூச பூவை போடு. ஏன்னா அந்த நேரத்தில் பூஜை பண்ணி ஆகணும், அந்த பூஜை பூஜை பண்ண வேண்டிய டயத்தில் பண்ணி ஆகணும். ஆனால் இவன் லிங்க இதை கொண்டு வரல, சிவனுடைய விக்கிரமும் இல்லை, லிங்கமும் இல்லை, எல்லாத்தையும் ஒரு இடத்துல மாட்டின்ட்டான். என்னையே சிவனாக நினச்சிக்கோ, நீ பாட்டுக்கு பூஜையை போடு, உன்னுடைய பூவெல்லாம் போடு, என்னென்ன பண்ணுமோ பண்ணு அப்படின்னா. இவன் ஏன்னா அர்ஜுனனுக்கு சிவனை பொறுத்த கிருஷ்ணனை பொறுத்த ரொம்ப நண்பன். நீ இப்படி தான் எதை எடுத்தாலும் நான் தான் தெய்வம், நான் தான் தெய்வங்கிற, எல்லாம் நான் தாங்கிற, உனக்கு வேறு வேலை இல்லை. சிவனை நீ ஒன்றாக முடியுமா? அவருடைய பரமேஸ்வரனுடைய சக்தி என்ன, அவருடைய பராக்கிரமம் என்ன, அவருடைய அவர் எப்படி சாதாரணமாக எல்லாத்தையும் துறந்தவர், எல்லாம் வேண்டான்னுட்டு அவர் இருக்கார். நீ எல்லா சுகத்தையும் அனுபவிக்கிற ஆள். பரமேஸ்வரன் என்னன்னு கேட்டால் ஆகாதப்பறம் அவர் எடுத்துட்டார். சுடுகாட்டில் இருக்கிற சாம்பல் அதை பூசிக்கின்றார். வாசனா திரவியங்கள் கிடையாது. மற்றவங்களாம் பட்டு பீதாம்பரம்னா இவர் வந்து புளித்தோல். மற்றவங்களாம் தலையெல்லாம் பின்னி அழகாக தலையை அலங்கரிச்சிக்கிறார், இவர் ஜடாமுடி, ஒரு ம கிரீடம் கிடையாது. சரி, கழுத்தில் ஏதாவது நல்ல நகையாக போட்டுருக்காருன்னா நாகத்தை எப்போ பார்த்தாலும் நாகத்தை கழுத்தில் போட்டுட்டு பாம்பை கழுத்தில் போட்டுட்டு இருக்கார். அழகான நெத்தியில் ஒரு நெத்தி கண் வேறு, தலையில் வாசனையான பூவை வச்சுக்குவீங்கன்னா ஊமத்தம் பூவு, அரளிப்பாளர், ஆகாத பூரா வச்சுக்குவீங்க. சரி, ஏதாவது நல்லதாக சாப்பிடுவார்னு பார்த்தா தொண்டையில் பார்த்தா விஷத்தை முழுங்கி வச்சுருக்கார்.
எல்லா வகையான சுகங்களையும் நீ தியாகம் பண்ணாலும் அதனால தியாகராஜன் அவன். நல்லதெல்லாம் நம்மகிட்ட கொடுத்துட்டு ஆகாதெல்லாம் அவர் எடுத்துட்டார். அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுத்துட்டு விஷத்தை தான் சாப்பிட்டார். நல்ல நல்ல வாசனை புஷ்பத்தெல்லாம் விட்டுட்டு சாதாரண அரளி பூவையும் ஊமத்தம் பூவையும் வச்சுட்டார். ஆகாத எத்தனையோ துளசி வ வாசனையான இலையெல்லாம் இருக்க வில்வத்தை வச்சுட்டார். ஆக எதுலேயுமே உடம்புல வாசனாதி தீவிரங்கள் கிடையாது. பூசிட்டு இருக்க போகிறேன் பிணத்தை எரிச்சே சுடுகாட்டு சாம்பல். அப்படி ஆபரணம் என்னன்னு கேட்டால் கழுத்தில் ஏதாவது நல்ல ஒரு நகையோ ஆபரணம்னா கிடையாது. கழுத்தில் ஒரு பாம்பு, வேறு ஆ ஒரு இசைக்கருவியாவது ஒரு நல்லதா ஒரு வீணை, ஒரு காதுக்கு ரம்ய உடும்பு உடுக்க. ஆக எது எதெல்லாம் நாம் தேவையில்லைன்னு ஒதுக்கினோமோ அதை பூரா அவர் எடுத்துக்கிட்டார். அப்படிப்பட்ட பெருமாள் எங்க, நீ எங்க? நீயோ சதா சர்வகாலமும் கோபியாஸ்திரிகளோட சுற்றுறாள். குழந்தையிலேயே எல்லா இடத்துலையும் வெண்ணெய் பால் தயிராக திருடி சாப்பிட்டாள். கையில் புல்லாங்குழல், நீ போகமாக இருக்கிற ஆள், எப்போ பார்த்தாலும் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிற ஆள் நீ. அவர் எல்லாத்தையும் தியாகம் செய்து விட்டு தியானத்தில் இருக்கிறவர். தெற்கு பார்த்து தட்சிணாமூர்த்தியாக சின்முத்திரையோடு இருக்கக்கூடியவர். அவர் எங்க, நீ எங்க? அது எப்படி அப்படின்னு நான் சொல்கிறேன்ல, நீ பண்ணி ஆகணும்னு பண்ணு அப்படின்ட்டு உட்காந்துட்டார். சரி நீ சொல்கிற பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்போ சொல்கிறார், உண்மையான பக்தனை எல்லாத்துலேயும் பார்க்கலாம். ஒரு கல்லையும் பெருமாளை பார்க்கலாம், மரத்துலேயும் பார்க்கலாம். எந்த உருவத்தில் நினைக்கிறியோ அந்த உருவத்தில் பெருமாள் இருப்பார். அதனால் நீ சிவனா என்ன நினச்சிட்டு பண்ணுனார். பண்ணிட்டு இவன் சிவனுடைய நாமாவளியை சொல்லி அர்ச்சனை பண்ணுறான். இவர் மேலே பூவாக போடுறான். இவர் தலையில் ஒன்று இருக்குது, காலை காலில் எப்படி அப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பூவெல்லாம் விழுந்து பூ மேலே இவர் அப்படியே மறைச்சாச்சு.
உடனே பூஜை முடிஞ்சிருத்து. மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு எனக்கு கேட்கவே முடியல, என்னால் அடக்க முடியல, நான் சாயந்தரம் கோயிலுக்கு போய் தான் ஆகணும்னு போயிட்டு சிவனுக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டார். சிவன் கோயிலில் போய் பார்த்தா அங்கே சிவலிங்கத்து மேலே பூவாக கொட்டி கிடக்கு. இங்கே அர்ஜுனன் சிவன் மே கிருஷ்ணன் மேலே எப்படியெல்லாம் பூ போட்டிருந்தானோ எப்படி இருந்ததோ அதே பூக்கள் அதே கோலத்தில் அங்கே அப்படியே இருந்தது. தலை மேலே இப்படி விழுந்த பூ வந்து இப்படி இருந்ததுன்னா சிவப்பு தலை மேலே விழுந்தால் இங்கே போய் பார்த்தா சிவப்பு தலை மேலே இருக்குது. கையை சுற்றி எப்படி எப்படியெல்லாம் இவன் க கிருஷ்ணன் மேலே பூவை போட்டு எந்த காட்சியில் பார்த்தானோ அதே காட்சியில் இங்கே சிவனை பார்த்தான் சிவலிங்கத்தில். அப்புறம் வந்து சொன்னான்னு வச்சுக்கோங்க. ஆக ரெண்டு பேரும் ஒன்று. இதை நரஹரிக்கு உணர்த்தினார் பெருமாள். அப்போ சொன்னதோடு அவர் சொன்னார், உடனே இப்பொழுதாவது நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான், நீ எந்த நிலையில் என்னை நினைக்கிறாயோ அந்த நிலையில் நான், அதை கீதையிலையும் சொல்வார் பகவான், நீ எந்த வடிவத்தில் என்னை வழிபடுகிறாயோ, நீ எந்த தேவதைக்கு நீ பூஜை பண்ணினாலும் அதை நான் அந்த தேவதைக்குள் உள்ளிருந்து நான் ஏற்றுக்கொள்வேன். சகசிரசீருஷா புருஷக சகசிராட்ச சகசிரபாத் சபூமிம் விஸ்வதோ விருத்வா அத்தியதிஷ்டத்தசாங்குளம் புருஷ ஏவேதகம் சர்வம் யத்பூதை யச்ச பவ்யம் உதாமிருதத்வஸ்யேசானக யதன்னேனாதிரோஹதி ஏதாவானஸ்ய மகிமா அதோ ஜாயாயச்ச பூருஷக பாதோஸ்ய விஸ்வாபூதானி என்று எல்லா வகையான தேவதைகளையும் அவர் ஏற்றுக்கொள்ளார். அதை பின்னால் காட்டுவார் விஸ்வரூபம் எடுத்து, எல்லாத்துலேயும் நான் தான் இருக்கேன், எல்லா பெருமாளும் எனக்குள்ளே அடக்கம்னு, சர்வாவியாபியாக எனக்கு எல்லா பெருமாளும் எனக்குள்ளே அடக்கம்னு காட்டினார். அப்படி சர்வ வியாபாக சர்வ சர்வாவியாபாக சர்வஜனாகிய மூர்த்தியை இதே மாதிரி தான் ஒன்றை பார்த்தா அத்திரி மகரிஷி ஒரு நாள் தவம் புரிஞ்சார். அவருடைய தபசுக்கு பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன்கிற மூணு பேரும் தரிசனம் தர மூணு பேரும் வந்தாங்க. உடனே இந்த மூணு பேரையும் ஒன்றாக ஆக்கி எனக்கு அனுகிரகம் பண்ணணும்னார். உடனே அப்போ சொன்னார், எங்கள் மூன்று பேருடைய அம்சமாக ஒரு குழந்தை உனக்கு பிறக்கும்னார். அதான் தத்தாத்திரேயர். மும்மூர்த்திகளினுடைய அம்சமாக பிரம்மா விஷ்ணு சிவன் மூன்றையும் ஒன்றடக்கி ஒரு புத்திரன் பிறந்தார் தத்தாத்திரேயர். ஆகவே இறைவனை நாம் விரும்பும் வண்ணமெல்லாம் எப்படி வழிபட்டாலும் இறைவன் என்பவன் ஒருவன். அதனால் எல்லா பல்வேறு நிலைகளிலும் நான் எந்த பொருள் எப்படி நீ வணங்குகிறாயோ அதற்குள்ளேயே நான் இருந்து, அவதான் அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் குறையவர் குறையிலர் இறையவர் அவரவர் தமதமது அறிவறி வகைகள் அவரவர் இறைவர் என அடி அடைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் அவரவர் விதி வழி அடைய நின்றாரே. எப்படி நீ பெருமாளை எந்த மூலமாக நீ அடையணும்னு நினைத்தியோ அதன் மூலமாக பெருமாளை அடையலாம் என்பதை நரஹரி பக்தருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு எடுத்து காட்டுகிறது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுவேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவான் இதாராய் பறையிலோ ரொம்பாவாய். அற்றைக்கும் ஏழைகள் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரொம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறு ரொம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.